இந்த காலகட்டத்தில் திராவிடத்தை ஒரு கூட்டம் இருக்குது, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
அது சரியா தப்பா?
திராவிடத்துக்கு எதிரியானவங்க தான் திராவிடத்தை எதிர்ப்பாங்க. திராவிடம் இல்லைன்னா நாங்கள்லாம் வேட்டி கட்டிட்டு நடக்க முடியாது. இந்த மக்கள்லாம் நடமாட முடியாது. திராவிடம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. திராவிடத்தை வந்து நாங்கள் நூறு சதவீதம் ஆதரிக்கிறோம்.
நூறு சதவீதம்.
ஆமாம்
அப்போ திராவிடத்தால தான் இங்க எல்லாமே மாறி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் திராவிடத்தை நாங்கள்லாம் வந்து ஒரு பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்த நாங்கள்.
ஆ
இன்றைக்கி வேட்டி கட்ட பெரியார் இல்லைன்னா எங்களுக்கு ஏது?
ஆமா.
அதை வந்து வழி நடத்துறது வந்து இப்போ முதலமைச்சர் தானே வழி நடத்துகிறாரு.
ம்
அதனால அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதை வந்து எதுக்குறது தான் தப்பு.
ம்
எங்களை மாதிரி எங்களை போன்ற அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ளவங்களாம் அதை நிச்சயமாக நாங்கள் ஆதரிக்கிறோம் நூறு சதவீதம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் அப்போ இந்த காலகட்டத்திலயும் திராவிடம் உங்களுக்கு தேவைப்படுது.
இந்த காலகட்டத்திலையும் திராவிடம் தேவை.
ம்
திராவிடத்தை இருக்கிறதுனால தான் நாங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் வந்து பேட்டி எடுக்கிறீங்களே, எடுக்கவும் முடியாது.
ஆமா.
ஏதோ ஒரு மூலையில் நாங்கள்லாம் கிடப்போம். அதை வந்து உலகு தெரியப்படுத்துறீங்களா, அதுக்கு அடிப்படையான காரணமும் வந்து திராவிடம் தான்.
ம் ம்
பெரியார் சிந்தனை இல்லைன்னா இதை நாங்கள் பண்ணவும் முடியாது.
ம் அப்போ இன்னும் எத்தனை காலகட்டம் திராவிடம் தேவைப்படுதுன்னு நீங்க சொல்றீங்க?
திராவிடம் வந்து காலகட்டத்துக்குன்னு இல்லைங்க, அந்த வாழ்க்கைக்கு மனுஷனுக்கு ஜனநாயக முறையில் தேவை தானே. அதை போய் இப்போ வந்து நம்ம வேணான்னு சொல்ல முடியாதுல்ல. திராவிடம் இருக்கிறதுனால தானே அப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கிறோம், வந்துக்கிட்டு இருக்கிறோம். திராவிடத்தெல்லாம் வந்து அழிக்கவும் முடியாது.